அனைவருக்கும் வணக்கம். பெண்களுக்கு சொத்துல பங்கு உண்டுன்னு சொல்லி போராடினவர் தந்தை பெரியார். பெரியார் வந்து ஜாதியை ஒழிக்கணும், கீழ் ஜாதியினர் மேலே வரணும் அப்படின்னு சொல்லி அரும்பாடுபட்டார். அப்படிப்பட்ட பெரியாரை இன்னைக்கு கண்டவெல்லாம் பேசுகிறான். இதை நினச்சி அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியல. என்ன பண்ணுறது, பணம் பத்தும் செய்யும்ன்றாங்க. இதில் அதிமுகவோட நிலைமை ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. எம்ஜிஆர் இருந்திருந்தாலோ ஜெயலலிதா இருந்திருந்தாலோ இப்படி சீமானை பேச விட்டு வேடிக்கை பார்ப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா அதிமுக இதை எதிர்த்து கேள்வி கூட கேட்கல. ரொம்ப லேட்டாக எடப்பாடி அறிக்கை விடுறாரு. ஏன் அதில் வந்து பெரியாரை பற்றி பேசும்போது ஜெயக்குமார் ஏன் பொங்கலை, மற்ற அமைச்சர் முன்னாள் அமைச்சருங்க ஏன் பொங்கலைன்னு ஒன்றுமே புரிய மாட்டுது. இவங்க எல்லாம் பிஜேபிக்கு அடிமை ஆகிட்டாங்க. இவங்க பண்ண தப்பு, இவங்க பண்ண ஊழலால் இன்னைக்கு பெரியாரே கேவலப்பட்டு நிற்கிறார். சீமான் ஒன்றும் சும்மா பேசலை, அவர் ஒரு லாபத்துக்காக பேசுகிறார். பெரியார் பொம்பளை பொறுக்கி வேசி வீட்டுக்கு போனார்னு சொல்கிறாரு. இவர் விஜயலட்சுமி ஏமாத்தினது யோக்கியமா? அதாவது ஒரு தலைவன்றவன் வந்து தன்னுடைய உழைப்பில் இருந்து மக்களுக்கு சேவை செய்யணும். ஆனால் இவர் திரள்நிதின்ற பேரில் எக்கச்சக்க காசை வாங்கி ஏமாற்றி கல்குவாரிலையும் கிரைனட் குவாரிலையும் போய் இவர் பணத்தை கொள்ளை அடிக்காத குறையா பிடுங்கின்னு வந்து இவர் சுகபோகமாக வாழ்கிறாரு. இவர் குங்ஃபூ கராத்தே கற்றுக்குன்னு இவர் வந்து ஸ்டெப்பு வைக்கிறார், கராத்தே ஸ்டெப்பு வைக்கிறார். அந்த ஸ்டெப்பு வைக்கிற வீடியோலாம் பார்த்தா கேவலமாக இருக்குது. தன்னுடைய காசில் உடம்பை தேற்றணும், மற்றவங்க காசில் உடம்பை தேற்றக்கூடாது. இவர் பிள்ளைங்களுக்கு கல் குடிக்க கொடுக்குறாரு. இவங்கெல்லாம் ஒரு தலைவன். இவனுக்கு தம்பிங்க கூட இருக்கிறீங்களே, இவங்கெல்லாம் வெக்கமாக இல்லையா? முஸ்லீம்களும் கிறிஸ்தவருங்களும் எனக்கு ஓட்டு போடலைன்னா அவங்க சாத்தானோட பிள்ளைங்கன்றார். இதில் சீமான் பேசும்போது பக்கத்திலேயே முஸ்லீம் பொண்ணும் இருக்குது. அதுக்கே அது அசிங்கமாக இல்லையா? முஸ்லீம்களை பற்றி சீமான் பேசுனதெல்லாம் பார்க்கவே இல்லையா? அது அந்த பொண்ணு என்ன பண்ணுது? அதுவும் பக்கத்தில் உட்காந்து கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிக்குது. இந்த கேவலமாக இருக்குது பார்க்குறவங்களுக்கு. சீமான் ஒன்றும் யோக்கியமான ஒரு தலைவர் கிடையாது. நிறைய பொம்பளை விஷயம், பண மோசடி. அண்ணன் ரொம்ப கஷ்டப்படுறேன், அண்ணனுக்கு ஒரு ஒரு லட்சம் ஒரு கோடி ரூபாய் வாங்கி கொடுத்துரு மதுரையில் அப்படின்னு சொல்லி வர்ற வீடியோலாம் இருக்குது, ஆடியோ வீடியோலாம் இருக்குது. அப்போது சீமான் சுகபோகமாக வாழ்கிறதுக்காக தம்பிங்களை பயன்படுத்துகிறாரு. நாம் தமிழர் கட்சின்றது பெரியாரை முன்னிறுத்தி வளர்ந்த கட்சி தான். பெரியாரிஸ்ட்டுங்க சேர்ந்து வளர்த்து விட்டாங்க சீமானை. இன்றைக்கி அவர் அவங்களுக்கு ஆப்பு வைக்கிறார். ஆனால் இதில் வந்து திமுகவும் கொஞ்சம் போல்டாக இறங்கியிருக்கணும். திமுகவும் இறங்கலை, அதிமுகவும் இறங்கலை. அதிமுகவில் நிறைய அமைச்சருங்க வாயை திறக்கலை. அது செல்லூர் ராஜு யாருமே வாயை திறக்கலை, கமெண்ட் கூட அடிக்கலை இதை பற்றி. இவங்கெல்லாம் என்னத்துக்கு தான் இருக்கிறாங்கன்னு தெரில. இவங்க இது மாதிரி இருக்கிறதுனால தான் சீமான் வந்து ரொம்ப மட்டமாக ஜெயலலிதாவை பேசினார். மூணு ஆம்பளைங்களுக்கு நடுவில் ஒரு பொம்பளை பத்து இருக்கிறா அப்படின்னு சொன்னார். இதை கேட்டு கூட இந்த வெக்கங்கட்ட அதிமுககாரங்க திருந்த மாட்டுறாங்க. அதிமுக தொண்டருங்கெல்லாம் கொஞ்சம் சிந்திக்கணும். ஜெயலலிதா இருந்திருந்தா இப்படி ஒரு பேச்சுக்கு ஆளாக்க விட்டுருப்பாங்களா? அந்த அம்மா எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தவங்க. அந்த அம்மாவை பார்த்தா பிரதமரே பயப்படுவார். டிஎன் சேஷனுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதிமுக பெண் தொண்டருங்க அந்த ட்ரெஸ்ஸை அவுத்து காட்டின வீடியோஸ் எல்லாம் இன்றைக்கும் இருக்குது. அவங்கெல்லாம் அவ்வளோ தூரம் டிஎன் சேஷனுக்கு இதுவாக எதிர்ப்பு தெரிவித்தவங்க. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கம் அதிமுக இன்றைக்கி கரைஞ்சி அம்மாவை பற்றியே பேசுகிற அளவுக்கு வந்துருச்சு. இதில் இன்னமும் சீமானு கூட போய் கூட்டணி சேரணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. இதெல்லாம் என்ன கணக்கில் இவங்க முடிவு எடுக்கிறாங்கன்னு ஒன்றுமே புரிய மாட்டுது. எல்லாவனும் அவன் சுயலாபத்துக்கு தான் இருக்கிறான். சுயலாபம் கோடி கோடியாக கொள்ளை அடித்த பணத்தை பாதுகாக்கணும். அதுக்காக யார் என்ன பேசினாலும் சரி பிஜேபிக்கு எதிராக பேசாத வாயை மூடி மௌனமாக இருக்கிறாங்க. பெரியார் செய்த சாதனையை வந்து எவனும் மறக்க முடியாது, மறக்கவும் மாட்டான். பெண்கள் வந்து யோசிக்கணும். இன்றைக்கி நம்ம சொத்தோடு வாழணும்னா அதுக்கு பெரியார் போட்ட பிச்சை அப்படின்றது பெண்கள் புரிஞ்சிக்கணும். அதை சீமான் கூட இருக்கிற பெண்களே புரிஞ்சு சீமானை விட்டு வெளியே வரணும். அப்போ தான் சீமான் திருந்துவான். வணக்கம்.